ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இப்போ டைட்டில் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து டெய்லி வந்து இளம் கோழி குஞ்சுகள் பராமரிப்பு பற்றி வந்து நம்ம டெய்லி போட்டுட்டு இருந்தோம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு தகவல் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இயற்கையான முறையில் வந்து நாம் வந்து எப்படி வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து சளியை வந்து நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த இந்த வீடியோவில் நாம் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். இயற்கையான முறை அப்படின்னு சொல்லும் பொழுது மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல் நாம் எப்படி வந்து சளியை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம். அதாவது நார்மல் கற்பூரமும் நீங்கள் பயன்படுத்தலாம். நம்ம வீடுகளில் சின்ன சின்ன கற்பூர வில்லை இருக்கும்ல, இந்த கற்பூர வில்லையும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பச்சை கற்பூரமும் நம்ம வாங்கலாம். இந்த பச்சை கற்பூரம் வந்து கொஞ்சம் விலை அதிகம், ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப நல்லா கேட்கும். அதனால் நம்ம இந்த பச்சை கற்பூரம் நம்ம வந்து நம்ம பண்ணையில் வந்து யூஸ் பண்ணுவோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, வாரத்தில் ஒரு முறை வந்து நம்ம இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம வந்து கோழி குஞ்சுகள் இப்படி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நாம் வந்து கொளுத்தி வச்சோம் அப்படின்னா அந்த தேவையில்லாத சளி வந்து பரவாது. கோழி குஞ்சுகளுக்கு வந்து அந்த சளி இருக்குது அப்படின்னா இந்த கிருமிகள் வந்து ரொம்ப வேகமாக வந்து சாகும். அதே மாதிரி அடுத்தது என்ன அப்படின்னா சாம்பிராணி தூள், சாம்பிராணி பவுட்ரு. இந்த சாம்பிராணி பவுட்ரை வந்து நம்ம எப்போவுமே மேக்சிமம் வந்து கோழி குஞ்சுகள், அதாவது இப்போ கோழி வந்து இப்போ நம்ம பண்ணையில் இருக்குது அப்படின்னா அந்த கோழியை பிடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுண்ணாம்பு போட்டு கழுவி விடுவாங்க. ஏன் அப்படின்னா அது அதுக்கப்புறம் இருக்க கிருமியை வந்து கொல்றதுக்காக. இயற்கை முறையில் பார்த்திங்க அப்படின்னா அந்த சாம்பிராணி புகைக்கு வந்து அவ்வளவு வந்து ஒரு பவர் உண்டு. இது வந்து என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து இதை அனுபவ ரீதியாக வந்து நான் பயன்படுத்தி பார்த்ததுக்கப்புறம் எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருந்ததுனால நான் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாம்பிராணி தூள் வந்து நான் பயன்படுத்திகிட்டே இருக்கேன். அதாவது வாரத்தில் ஒரு முறை வந்து நம்ம வந்து சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து இப்போது அந்த எல்லா எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சகோதரர்கள் முஸ்லீம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடைகளில் காலையில் எல்லா கடையிலையும் சாம்பிராணி புகைலாம் போட்டுட்டு போடுவாங்க, போட்டுட்டு காசு வாங்குவாங்க. ஏன் அப்படின்னா அந்த சாம்பிராணி புகைக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து தேவையில்லாத கிருமிகளை வந்து கொல்லக்கூடிய ஒரு சக்தி வந்து பயங்கரமாக இருக்குது. நான் இதை வந்து என் கோழி குஞ்சுகள் வந்து ஒரு தடவை வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தண்ணி பிரச்சனையால் வந்து கோழி குஞ்சுகள் மொத்தமாக வந்து எல்லாத்துக்கும் பயங்கரமாக சளி பிரச்சனை இருந்துச்சு. அப்போ வந்து எங்கள் தாத்தா தான் இந்த ஒரு வழிமுறையை வந்து எனக்கு சொன்னாங்க. நீ வந்து சாம்பிராணி புகையை தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் போட்டோம் அப்படின்னா நல்லாவே கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாம் எப்படி வந்து இப்போ நம்ம எந்த நேரத்தில் வந்து சாம்பிராணி புகை போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து இரவு நேரத்தில் வந்து இந்த மாதிரி இரவு நேரத்தில் தான் நம்ம சாம்பிராணி புகை போடணும். சாம்பிராணி புகை போடுறதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தேங்காய் நெட்டு எடுத்துகிட்டு நல்லா காஞ்ச நெட்டாக இருக்கணும். அதை எடுத்துகிட்டு நாம் அதை வந்து ஃபஸ்ட்டு பற்ற வச்சிடணும். பற்ற வைக்கிறதுக்கு வந்து அப்போ தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பச்சை கற்பூரத்தை வந்து இதில் பயன்படுத்தி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். ஃபஸ்ட்டு நாம் வந்து பச்சை கற்பூரத்தை வந்து பற்ற வச்சிருவோம். பற்ற வச்ச உடனே வந்து அது நல்லா நல்லா கங்கல் விழுந்துடும். நல்லா கங்கல் விழுந்ததுக்கப்புறம் அதில் வந்து நம்ம சாம்பிராணி தூளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். கோழி குஞ்சுகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சாம்பிராணி புகை வந்து அவ்வளவு வந்து ஒரு கிருமி நாசினியாக செயல்படும். அதாவது அந்த வைரஸை வந்து சளியை பரப்பக்கூடிய அந்த வைரஸை வந்து அவ்வளவு சீக்கிரமாக வந்து விரட்டிடும். நாம் வந்து தேவையில்லாமல் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிகமாக செலவு பண்ணி வந்து நாம் மெடிசன் வேக்சின்லாம் போடுவோம். நம்ம வந்து மேக்ஸிமம் கோழி குஞ்சுகளுக்கு வந்து எந்த ஒரு வேக்சினுமே கொடுக்கறது கிடையாது. ஏன் அப்படின்னா வியாபாரிகள் வந்து அவங்க பண்ணையில் வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது நாள் தான் வந்து அந்த கோழி குஞ்சுகளை வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து அவங்க வைக்க மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அதுக்கப்புறம் அதை பற்றின கவலை அவங்களுக்கு கிடையாது. அந்த நாற்பது நாள் அதுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய பிரச்சனை. அப்படிங்கிறப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேக்சின் அப்புறம் பார்த்தீங்களா அந்த இது போட்டோடனே எனக்கே வந்து கண்ணுலாம் எரியுது. அந்த அளவுக்கு வந்து பச்சை கற்பூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர். இதே மாதிரி இப்போ இந்த இந்த கங்கல்லே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தூள் பண்ண சாம்பிராணி நம்ம போட்டோம்னா போதும், நல்லா போக வந்துடும். இந்த மாதிரி வந்து நம்ம வா வாரத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழி கோழி பண்ணையில் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஏன் அப்படின்னா பெரும்பாலும் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வீடுகளில் வந்து குழந்தைகள் சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கும்போது குளிப்பாட்டிட்டு அந்த குழந்தைகளை வந்து காலையில் சாம்பிராணி புகை போட்டு இந்த பிள்ளைங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன பிள்ளைகளெல்லாம் சுற்றி போட்டு சூடம் கொளுத்தி அந்த சூடத்தை எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தொட்டு அந்த பிள்ளைங்களை சுவாசி வைப்பாங்க. நீங்கள் கோயில்களுக்குமே போனீங்க அப்படின்னா கோயில்கள்லையும் தூபம் இந்த சாம்பிராணி புகை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி கோயில்களில் பார்த்தீங்க அப்படின்னா சூடம் காட்டுவாங்க. ஏன் அப்படின்னா அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ குணம் வந்து இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. நம்ம இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து எப்படி செயற்கை செயற்கைன்னு சொல்லிட்டு நம்ம செயற்கையை வந்து தேடி போகிறோம். இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பண்ணைகளில் நம்ம வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து சளி தொல்லை எந்த ஒரு தொல்லையுமே இருக்காது.
கோழி குஞ்சுகளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதாவது நம்ம தேவையில்லாம வந்து எதுக்கு எடுத்தாலும் டானிக்கு, மாத்திரை, மருந்து அப்படின்னு நம்ம எதுவுமே போகக்கூடாது. இப்போ வந்து பண்ணைகள்ல வளர்க்கக்கூடியவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க இந்த நாற்பது நாள்ல அந்த கோழி குஞ்சை வந்து எந்த இழப்பும் இல்லாம கொடுக்கணும். அதனால வந்து முதல்ல கோழி குஞ்சு பிறந்த உடனே வந்து லசோட்டா வந்து கண்ணுல சொட்டு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எஃப் ஒன் அந்த மாதிரி வேக்சின் போடுவாங்க. மே அதுக்கடுத்து முட்டைக்காக வளர்க்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆர் டு பி வேக்சின் வெள்ளை கழிச்சலுக்காக அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஆனால் நம்ம ஒரு தோட்டம் அல்லது நம்மளுடைய இயற்கையான முறையில் நம்ம வளர்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எனக்கே வந்து பேச முடியல, அந்த அளவுக்கு வந்து ஒரு மூச்சு முட்டு. கோழி குஞ்சுகளுக்கு வந்து ஒரு இயற்கையான ஒரு கிருமி நாசினியாக இது இருக்கும். கோழிகளுக்கும் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால நீங்கள் வந்து தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய முறைகளை வந்து நம்ம கொஞ்சமாவது நம்ம வந்து பின்பற்றணும். இந்த மாதிரி பின்பற்றி தான் நம்ம வந்து கோழிகளை வளர்க்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மகிட்ட காசு இருக்குது அப்படிங்கிறதுக்காக மெடிக்கல்ல போய் டானிக் வாங்குவோம், அதை வாங்குவோம், இதை வாங்குவோம். ஆனால் அதை விட வந்து இவ்வளவு சுலபமான முறையில் வந்து நம்ம கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை நம்மளால உண்டு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கும்போது நாம ஏன் தேவையில்லாத அந்த ஒரு வேலையை செய்யணும்? முக் என்னைய வச்சு நான் சொல்ல போனால் நாம் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தற்சார்பான ஒரு நிலைமைக்கு வந்து நம்ம போகணும். அதாவது அடுத்தவர்களை சார்ந்தே நாம் இருக்கக்கூடிய ஒரு தவறான ஒரு நிலையில நம்ம இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, கீழே நம்ம உமி போட்டோம்னா உமியிலாம் தீ பிடிக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரம் நம்ம வச்சுக்கலாம். அந்த இரும்பு பாத்திரத்துல மேக்சிமம் நீங்க வந்து பண்ணையில வந்து இப்போ தேங்காய் தேங்காய் தும்பு அப்படிலாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க இப்படி நெட்டை கீழே வச்சீங்கன்னா கீழே தீ பிடிச்சிடும். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரத்துல நீங்க ஒரு சட்டியில வந்து நீங்க வச்சு வைக்கலாம். வச்சிட்டீங்க அப்படின்னா இந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து இது நல்ல ஒரு கிருமி நாசினியாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்க வந்து வாரத்துல ஒரு முறை வந்து நம்ம கோழி பண்ணைகளுக்கு வந்து நாம இந்த முறையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கற்பூரமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கற்பூரத்தை கொளுத்தி வைக்கிறத விட இந்த மாதிரி கங்கல்ல போட்டீங்க அப்படின்னா நல்லாவே புகை வரும். அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தையும் நம்ம வந்து கங்கல்ல போட்டு கோழி பண்ணையில நம்ம வைக்கும் பொழுது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிருமி நாசினியாக நமக்கு செயல்பட்டு கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த சளி தொல்லையிலிருந்து நமக்கு நல்லாவே விடுதலை கிடைக்கும். கோழிகளும் நல்லா ஆரோக்கியமாக வளரும். இந்த கோழிகள் பெருசாக ஆனதுக்கு அப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வேற எந்த பிரச்சனையும் வராது. அதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு தேவை. அதாவது கோழிகள் வந்து ஒரு சீசனுக்கு சீசன் அது சளி பிடிக்கி அப்படின்னு சொல்லுவோமே, அந் அப்போ அப்போ நம்ம வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய இதாயிரும். அதே மாதிரி நான் கோழி வளர்க்கணும் அல்லது ஆடு மாடு வளர்க்கணும் இந்த மாதிரி ஆசைப்படுறவங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, யாருமே வந்து நீங்கள் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை விட்டுட்டு முழு நேரமாக வந்து நீங்கள் எப்போவுமே கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் இறங்கவே கூடாது. இதை வந்து ஒரு பகுதி நேரமாக தான் நீங்கள் வச்சுக்கணுமே தவிர முழு நேரமாக நீங்கள் வந்து எப்போ இறங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் பண்ணும்போது நீங்கள் இறங்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பகுதி நேரமாக பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து இதுக்கு அதிகமாக நீங்கள் நேரம் ஒதுக்க முடியாது. அப்போ அதிகமாக நேரம் ஒதுக்க முடியாத சூழ்நிலையில கோழி குஞ்சுகளை நாம் வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கணும். ஆரோக்கியமாக பராமரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முப்பது நாட்கள் வந்து அதை இயற்கை முறையில் நாம் வந்து அதை நல்லா வந்து வளர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கு உடம்புல ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது வந்து நல்லாவே வந்துடும். அதனால அது அதுக்கடுத்து வளர ஆரம்பிக்கும் பொழுது வந்து அந்த உடம்புல வந்து அது உங்களுக்கே தெரியும். வேக்சின் அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க கேட்டுக்கோங்க. வேக்சின் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த நோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிருமியை வந்து மயக்க நிலைமை மேல அந்த உடலுக்குள்ள செலுத்துறது தான் வந்து வேக்சின். அப்போ மயக்க நிலைமையில செலுத்தும் பொழுது நம்ம உடம்புல உள்ள என்ன நல்ல எப்படி சொல்றது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அது கூட சண்டை போட்டு அதை வந்து கொன்றும். அப்போ அதை கொன்ன உடனே அதுக்கு வந்து அடுத்து இந்த கிருமி நம்ம உடம்புக்குள்ள வந்தா இந்த மாதிரி கொல்லணும் அப்படிங்கிறது அதனுடைய உடம்புல பதிவாயிரும். அதுதான் அந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ சொல்லுவாங்கல்ல அது. அப்போ இந்த மாதிரி என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடவை இப்போ வேக்சின் போட்டால் நம்ம உடம்புல அது பதிவாயிரும். இதே தான் இந்த தாய்க்கோழிகள்ல இருந்து நம்ம அடுத்து குஞ்சு பொரிக்கும் பொழுது அதனுடைய மரபணுக்கள் வந்து மாற்றப்பட்டுட்டே இருக்கும். அப்போ அதனுடைய குஞ்சுகளுக்கும் நாம வேக்சின் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நம்ம வந்து வீடுகளில் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு இருக்காது. அப்படிங்கிறப்போ நாம வந்து அதை இயற்கையான முறையில இந்த மாதிரி நம்ம வளர்க்கும் பொழுது அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நோய் நோய் நல்லாவே அதுக்கு இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பண்ணையில வந்து நீங்க லாபகரமா வந்து நீங்க இது பண்ண முடியும். அதாவது எப்பவுமே என்ன கேட்டா நீங்க அதிகமான விலைக்கு விற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அதிகமாக அதுக்கு நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபாவுக்கு வந்து கோழி வாங்கி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். உங்களுடைய லாபம் ஒரு லட்ச ரூபாய், அப்படிதானே? உங்களுக்கு ஒரு நீங்கள் கோழி அது எல்லா செலவும் ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபாய்க்கு எல்லா செலவும் உங்களுக்கு ஆயிடுது. நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கோழி விற்றுருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் லாபம். இதே நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கோழி வாங்கியிருக்கீங்க, மூணு லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு லாபம்? ரெண்டரை லட்ச ரூபாய் லாபம். அப்போ உங்களுக்கு இதில் உண்மையான லாபம் எது? செலவுகளை குறைச்சி நீங்கள் அதிகமாக வருமானத்தை பார்த்தா தான் அது லாபம். அப்போ செலவுகளை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா இயற்கை முறையில் நீங்கள் கோழி வளர்க்கணும். இயற்கை முறையில் கோழி வளர்க்கறதுக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த தற்சார்பு முறையை நாம் பின்பற்றணும். தற்சார்பு முறை அப்படின்னு சொல்லும்போது தான் சொன்ன மாதிரி நீங்கள் தண்ணியில் குடிக்கிறதுக்கு வந்து நிலவேம்பு கஷாயம் தண்ணியில் கலந்து அந்த பவுடரில் கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தூள் கலந்து கொடுக்கலாம். கோழி குஞ்சு பொரிச்ச முதல் இரண்டு நாளுக்கு வந்து நம்ம கருப்பட்டி தண்ணி, சீனி தண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சளி தொல்லையிலேருந்து அது விடுபடுறதுக்கு சாம்பிராணி புகை, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூடத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இன்னைக்கு இன்னைக்கு இந்த தகவல் நீங்கள் முதல் முறையாக உங்களுக்கு கேள்விப்பட்டிருந்தீங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேற ஏதாவது இதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை நீங்கள் எங்கிட்ட சொல்லும் பொழுது நம்ம அதை எல்லாருக்கும் நம்ம பதிவு. ஏன் அப்படின்னா எல்லா விஷயமும் எனக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் வந்து இங்கே சொல்ல விரும்பலை. நான் தான் வந்து பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையிலும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் அது நல்ல ஒரு ரிசல்ட்டை தரக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கேனே தவிர, ஏன் நான் அதை செஞ்சு அது எனக்கு ஃபெயிலியர் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் தயவு செஞ்சு என்றைக்குமே சொல்லாதீங்க. இன்னைக்கு நாம் வந்து இந்த புது தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாம் நம்புகிறோம். நாளைக்கு நாம் ஒரு புதிய தகவல்களோட வந்து நாம் கோழி பண்ணையிலேருந்து சந்திப்போம். அல்லது நாளைக்கு முடிஞ்சால் நம்மளுடைய பக்ரீத் ஆடு வளர்க்கக்கூடிய நம்ம ஆட்டு பண்ணையில் நாளைக்கு எல்லாரும் சந்திப்போம். அதே மாதிரி நிறைய பேர் தம்பி நீ விவசாயி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் விவசாயி தான், ஆனால் என்ன எனக்கு வந்து வேஷம் போட தெரியாத ஒரு விவசாயி. அதனால் கண்டிப்பாக நம்ம நாளைக்கு வந்து இன்னும் ஒரு பயனுள்ள ஒரு தகவலோட நாம் வந்து சந்திக்கலாம். Good night, bye.